இதுல ஒரு ஏழு விஷயங்கள் மட்டும் அடியேன் சொல்ல விரும்புறேன் சார். பாயிண்ட் பை பாயிண்டா சுருக்கமா சொல்லிடுறேன். பாயிண்ட் நம்பர் ஒன், பக்தர்கள் எல்லாருமே என்ன எதிர்பார்க்கிறோம்னா இந்த செய்தி வெறும் வதந்தியா இருக்கணும், பொய்யா இருக்கணும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா திருப்பதி லட்டுங்கிறது வந்து வெறும் ஒரு பொருளோ உணவு பண்டமோ கிடையாது, அது பிரசாதம். அதை பெருமாளுடைய வடிவமா தான் இன்னைக்கும் மக்கள் பார்க்கறாங்க. ஒரு திருப்பதி லட்டு வீட்டுக்கு வந்ததுன்னா திருப்பதி பெருமாளே வந்தாருன்னு நினைச்சு கை கூப்பிட்டு, கை கூப்பாம யாரும் அந்த லட்டை சாப்பிட மாட்டாங்க. அப்போ அதுல வந்து ஒரு கலப்படம்னு இப்படி ஒரு செய்தி வந்தா மக்கள் அத்தனை பேருக்கும் பீதி தான் ஏற்படும். மக்கள் ஏற்கனவே பயந்து, ஏன்னா எல்லாத்துலயுமே கலப்படம் கலப்படம்னு செய்தி கேள்விப்படுறோம், பெருமாள் பிரசாதத்திலேயே கலப்படமான்னு சொல்லி ஏற்கனவே எல்லாரும் பயந்துருக்காங்க. அதுவும் புரட்டாசி மாசம், அந்த திருமலையப்பனுக்கு உகந்த மாசம். இதுல இப்படி ஒரு செய்தி காதுல விழாம இருந்தாலே நல்லதுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். அதனால இது பொய்யாக இருந்தால், வெறும் வதந்தியாக இருந்தால் பக்தர்களுக்கு சந்தோஷம். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒருவேளை இந்த குற்றச்சாட்டு உண்மை என்றால் இதற்கான விசாரணை முறைப்படி பாரபட்சம் இல்லாமல் நடைபெற்று யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு சரியான தண்டனை என்பது முறைப்படி வழங்கப்பட வேண்டும். இதுல வந்து எந்த பாரபட்சமும் காட்டக்கூடாது, காலதாமதம் ஆகக்கூடாது. இது ரெண்டு. மூன்றாவது, அப்படி யாராவது தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அவர்கள் அந்த திருப்பதி பெருமாள் முன்பும் பக்தர்கள் முன்பும் கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இதுல அரசியல் கலக்கலாமா இல்லையா, இது ஆத்திகமா நாத்திகமா, சைவமா அசைவமா, தயவு செஞ்சு அந்த விவாதங்களே இந்த இடத்துல தேவையில்லை. நான் ஒரு பொருள்னு நம்பி பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறேன், அதுல வேற ஒரு பொருள் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது நம்பிக்கை துரோகம், கலப்படம்னு பேரு. அதனால இது சைவமா அசைவமா, ஆத்திகமா நாத்திகமா, இந்த விவாதத்துக்கெல்லாம் வேற இடம் பார்த்துக்கலாம். ஈவன் அவர் என்ன பொருள் சாப்பிடக்கூடிய நபரா வேணாலும் ஒருத்தர் இருக்கட்டும், ஒரு மீன் நம்பி ஒருத்தர் போய் வாங்குறார், அவருக்கு மீனுக்கு பதிலாக இன்னொரு பொருள் கொடுத்தா அதுக்கு துரோகம், கலப்படம்னு பேரு. நான் பெருமாளுடைய லட்டு அதுல நெய் வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நம்பி வாங்கும்போது என்னை ஏமாற்றி இன்னொரு பொருள் கொடுப்பது என்பது பெரிய குற்றம். அந்த தப்பு பண்ணவங்க, பக்தர்களை ஏமாற்றினவர்கள், அவர்களுக்கு அவசியம் அவங்க பெருமாள் முன்னாடியும் பக்தர்கள் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கணும். இது point number three. Point number four, கோவில்ல ஆகம விதிகள்னு இருக்கு, இந்தந்த பிரசாதம் இப்படி இப்படி பண்ணணும்னு இருக்கு. அதை மீறி இப்படி சில விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆகம விதிப்படி அதற்கான பரிகாரம் பிராயஷ்சித்தம் என்னன்னு பார்த்து, இப்போ திருமலையில ஜீயர் சுவாமிகள் இருக்காங்க, அங்க வைகானச ஆகம முறை பின்பற்றப்படுகிறது, அந்த ஆகம வித்வான்களான பண்டிதர்கள் அர்ச்சகர்கள் இருக்காங்க, கலந்து பேசி விரைவில் இது சப்போஸ் உண்மை என்றால் இதற்கு என்ன பிராயஷ்சித்தம் பண்ணணுமோ அதை அந்த ஆகம விதிப்படி பண்ணணும். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், புனித தலத்துல ஒரு பொறுப்புல ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்கன்னா அவங்க அந்த புனித தலம் எந்த நெறியை பின்பற்றுகிறதோ அந்த நெறியில பற்றுள்ளவர்களா, நம்பிக்கையாளரா, ஃபாலோயர்ஸா இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தா இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு குறைவுன்னு நாங்க நம்புறோம்.
திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்த எல்லாருமே பற்று, திருப்பதி தேவஸ்தான போர்டில் இருந்த எல்லோருமே பாலாஜி மீது மதிப்பும் நம்பிக்கையும் பற்றும் கொண்ட பக்தர்கள் தான்.
அதனால அவர்கள் குறைந்தபட்சம் அந்த
அந்த நம்பிக்கை இல்லாத யாருமே அந்த போர்டில் இல்லை, தேவஸ்தானம் போர்டில் இல்லை.
அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். அதை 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 உறுதி செஞ்சுட்டா ரொம்ப நல்லது.
தேவஸ்தானம் போர்டு வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி.
அதை அதை மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கணுங்கிறேன். அதை மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கணுங்கிறேன்.
அப்புறம் லட்டு பிடிக்கிறவங்க எல்லாருமே வைணவர்
அப்படி அதை உறுதி செஞ்சுக்கிட்டா நல்லது எல்லா இடத்துலையுமே.
சரி, இப்போ அது வந்து நீங்கள் வேற இடத்துக்கு தாவுறீங்க.
இல்ல மத்த அதுல வந்து வேற யார் யாரெல்லாம் அந்த போர்டுல இருக்காங்களோ அதை உறுதி
ஒரு பொருள் ப்ராடக்டோட குவாலிட்டி, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று கண்டாமினேஷன், இன்னொன்று அடல்ட்ரேஷன்.
ஒன்று மாசுபடுறது, இன்னொன்று கலப்படம்.
இல்ல, அந்த கோவிலுக்குன்னு ஒரு புனிதத்தன்மை இருக்கு இல்லையா? அந்த புனிதத்தன்மை கெடும், அந்த புனிதத்தன்மை கெடும்படியாக இப்படி ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னா அதை புனிதம்னு மதிக்கிறவங்க அந்த இடத்துல இருந்தா அதை தப்பு பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில சொல்றோம்.
இல்லை, அந்த போர்டில் இருந்தவங்கெல்லாம் புனிதத்தை நம்புறவங்க தான், நம்பாத யாருமே அங்கே இல்லையே.
இது point number five. Point number six,
அப்படி யாரும் இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நம்புற நம்புறவங்க இப்படி பண்றாங்கன்னா அப்போ அப்போ இல்ல அப்படி நம்புறவங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னா அவங்க நம்பிக்கைங்கிறது வெளிவேஷமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதை கொஞ்சம் செக் பண்ணணுங்கிற அதான் நானும் சொல்ல வரேன்.
அதை எப்படி செக் பண்ணுவீங்க? அதுக்கு என்ன அளவுகோல் இருக்கு? நம்பிக்கை வந்து உண்மையான நம்பிக்கையா, கொஞ்சம் அளவு கம்மியான நம்பிக்கையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன மீட்டர் நம்மகிட்ட இருக்கு?
நம்பிக்கையாளர்கள்னு அதை அப்படி இல்லை சார். இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் வந்து ஒரு ஐஏஎஸ்ல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்கன்னா இன்டர்வியூல வந்து இவர் அதுக்கு சரியான நபரான்னு சொல்லி நாம செக் பண்ணி போடுறோம் இல்லையா? அது போல பதவியில ஒருத்தர் அமர்த்தும் போது ஒரு அப்பாயின்மெண்ட்டுன்னு பண்றவங்களை வந்து வெறும் பிசிக்கல் அப்பியரன்ஸ், எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸை வச்சு யாருமே அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள நாலு கேள்வி கேட்குறோம் இல்லையா, கொஸ்டின் பண்ணி அவரோட நடை உடை பாவனை ஒன்னொன்னையும் நாம் அப்சர்வ் பண்றோம் இல்லையா? அப்படி பண்ணி தான் போடணும். எங்கேயுமே அந்த நெறி கடைபிடிக்கணுமே. இது கடைபிடிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, ஸோ இது வந்து வதந்தியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
அடுத்து பாயிண்ட் நம்பர்
வதந்தியா இல்லாம கலப்படமாக இருந்தா
நம்புறோம். இன்னும் ரெண்டே ரெண்டு இன்னும் ரெண்டே விஷயம் ரெண்டே விஷயம் சார்.
சொல்லுங்க சார்.
பாயிண்ட் நம்பர் சிக்ஸ் வந்து இதுக்கு சீக்கிரமா விசாரணை. ஏன்னா ஒரு புது இஷ்யூ வந்ததுன்னா பழைய இஷ்யூ மறந்துடுறாங்க. அது போல இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு, அப்புறம் புது இஷ்யூ வந்துட்டு இந்த மறந்துடணும்னு மறந்துடாம சீக்கிரமா இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆறாவது. ஏழாவது, நாங்க பக்தர்கள் எல்லாரும் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது போல எந்த வழிபாட்டு தலத்திலையும், நான் குறிப்பிட்ட மதம்னு சொல்லலை, நான் வைணவம் சைவம்னு சொல்லலை, எந்த மதமா இருந்தாலும் அங்கே இது போல நிகழ்ச்சிகள் இனிமே நடக்காமல் எல்லாருமே உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நானும் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.
ஸோ கடைசியாக பிரேயரை பெருமாள்கிட்ட வச்சுட்டீங்க, அவரே இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு இறுதி கோரிக்கை அவர்கிட்ட வச்சுட்டீங்க.
அவர் அவர் கையில தான் சார் இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.